தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியுடைய தலைவர் என்றும் மக்கள் நாயகராக, சேவை நாயகராக எங்களோடு வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய கௌரவ ராஜா அவர்கள் என்றும் அன்புக்குரிய
கொண்டிருக்கிறோம். இந்த நிலைமையை மாற்றியமைப்பதற்காகத்தான் இந்த
நடந்த காலங்களில் எத்தனை முறை போராடினாலும் நாங்கள் எடுத்த பேர் மிகப்பெரிய அவப்பேர் என்பதை.
திரும்பிகளே, அனைவருக்கும் வணக்கத்தினை கூறிக்கொண்டு 2024ஆம் ஆண்டிற்கான மே தின தொனிப்பொருள் மாறிவரும் காலநிலையில் வேலையில் பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியத்தை உறுதி செய்தல் என்ற இன்றைய காலகட்டத்திற்கு பொருத்தமான ஒரு தொனிப்பொருளில் உலகளாவிய ரீதியில் இன்றைய மே தின நிகழ்வு கொண்டாடப்பட்டு வருகின்றது. அமெரிக்காவிலே முதலாவதாக அமெரிக்க தொழிலாளர்
தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியுடைய தலைவர் என்றும் மக்கள் நாயகராக, சேவை நாயகராக எங்களோடு வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய கௌரவ ராஜா அவர்கள் என்றும் அன்புக்குரிய அண்ணன் பிள்ளையான் அவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
கொண்டிருக்கின்ற தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி இப்போது கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த முருக்கட்டாஞ்சேரி மண்ணில் 2024ஆம் வருடத்தினுடைய இந்த சர்வதேச தொழிலாளர் தினத்தினை சிறப்பித்து இந்த நிகழ்வினை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நிகழ்வுக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற கௌரவ ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழுவினுடைய தலைவரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள்
கிழக்கு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமாகிய
அவங்களோட பாஷையில காய்க்கணுமே,
பெரும் மதிப்பிற்குரிய உடம்பிரபா சகோதரர் தம்பி சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்களே, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் கௌரவ தம்பி பிரபாகரன் அவர்களே, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொருளாளர் தம்பி தேவராஜா அவர்களே, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் தம்பி அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களே, இளைஞர்களே, உங்கள் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்றும் போல் இன்னும் ஒரு நன்றி உரித்தாக எனக்கு நான் ஒரு சில வார்த்தைகளை உங்கள் முன் கூறி விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன்.
அந்த பாஷையோட விளங்காது.
எனக்கு முன் பேசிய பேச்சாளர்கள் இன்றைய தொழிலாளர் தினத்தை பற்றி நன்கு பேசியிருக்கிறார்கள்.
எமது உழைப்பாளிகள் ஏழைகள் எவ்வாறு தங்கள் மனதை மாற்ற வேண்டும், தங்கள் மனதை எவ்வாறு மாற்றி நடக்க வேண்டும் என்பதை பற்றியும் அடுத்ததாக ஒரு முக்கியமான பேச்சு. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு 2024 2025 ஒரு மாபெரும் ஒரு சேலஞ்ச், ஒரு
போது அவர்கள் மீன் பிடிப்பவர்கள், அவர்கள் செய்கின்ற தொழில் மீன்பிடி தொழில், அவர் மீன் தொழிலாளர்கள். இவைகளாக எங்களது தொழிலாளர்கள் 80 வருட காலமாக பாதிக்கப்பட்ட நிலையில், அவர்கள் உரிமைகள் பறிக்கப்பட்ட நிலையில், அவர்களது சுதந்திரம் ஒடுக்கப்பட்ட நிலையில் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரமல்ல, வடகிழக்கு மாகாணத்தில் தமிழர்கள் இன்று அடக்கப்பட்ட தொழிலாளியாக, ஒடுக்கப்பட்ட தொழிலாளியாக, சுதந்திரமற்ற தொழிலாளியாக இன்று காட்சியளித்து வருகின்ற நிலைமையை நாங்கள் கண்ணுதாக கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த நிலைமையை மாற்றியமைப்பதற்காகத்தான் இந்த
இளைஞர்கள் என்பவர்கள் மாபெரும் சக்திகள், ஒரு நாட்டின் உயர்ச்சிக்கும் வழிவகுப்பவர்கள். அதிலும் உழைக்கும் இளைஞர்கள் என்பவர்கள் நாட்டின் பொக்கிஷங்கள். அந்த வகையிலே அடுத்ததாக ஒரு உரையை வழங்க வருகிறார் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் இளைஞர் அணி செயலாளர் திரு சண்முகலிங்கம் சுரேஷ்குமார் அவர்கள்.
மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர், இன்று எல்லோராலும் செல்லமாக அழைக்கப்படுகின்ற பிள்ளையான் என்கின்ற நாமத்தினை கொண்ட இந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர், இன்று கிழக்கு மண் நின்றெடுத்த கிழக்கை மீட்க போராடி கொண்டிருக்கின்ற இந்த கௌரவ சிவ சந்திரகாந்தன் எங்களுடைய பாசமிகு அண்ணன் அவர்களின் தலைமையில் இந்த முறக்கட்டாஞ்சேனை மண்ணில் இன்று மேதின கோட்டத்தினை ஒழுங்கு செய்து செயற்படுத்தி தந்தமைக்கு முதலாவது எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் இந்த முறக்கட்டாஞ்சேனை மண்ணிலே நான் பிறந்தவன். 87ஆம் ஆண்டு இந்திய ஆர்மி இந்த முறக்கட்டாஞ்சேனையில் ஒரு போராட்டத்தினை இருந்தெடுத்த வேளையிலே நான் ஒரு அகதி முகாமிலே இருந்து இந்த பாடசாலையிலே என்னுடைய அகதி முகாமும் பற்ற வைக்கப்பட்டு ஒரு உடுப்பு கூட போட முடியாத நிலையிலே நான் இருந்தேன். அதன் பிற்பாடு 90ஆம் ஆண்டு ஏற்பட்ட இந்த இனக்கலவர யுத்தத்தின் போது நாம் கிழக்கு மண்ணை மீட்க வேண்டியவர்கள். இந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகள் போராட்ட வரலாற்றினால் மீண்டும் ஒரு அகதியாக நாங்கள் உருவாக்கப்பட்டோம். 90ஆம் ஆண்டு யுத்தத்திலே நான் அகதியாக அடித்து விரசப்பட்டு இந்த மண்ணை விட்டு நான் சென்றிருந்தேன். ஆனால் நான் என்னுடைய கல்வியை ஆரம்பித்த இந்த பாடசாலை இன்றும் ராணுவ முகாமாக இன்று அடைக்கப்பட்டு என் கண்முன்னே இன்று அடைக்கப்பட்டுக் கொண்டு அடைத்திருக்கின்றது. யோசியுங்கள், எவ்வாறு யுத்த வடுக்களை கொண்டு இந்த நெஞ்சிலே இந்த அரசியலுக்கு வந்திருப்பேன் என்று. ஆகவே இந்த அரசியல் செயற்பாட்டிலே கிழக்கை மீட்க வேண்டும், கிழக்கு தமிழர்களுக்கு ஒரு நம்ம விமோசனத்தை கொடுக்க வேண்டும். மட்டக்களப்பு வாழ் மக்கள், அம்பாறை வாழ் மக்கள், திருகோணை மலைவாழ் மக்கள் என்று கிழக்கு தமிழரை கிழக்கு தமிழன் ஆள வேண்டிய ஒரு கட்சியாக இன்று தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி உருவெடுத்திருக்கின்றது என்றால் அதற்கு மாற்று கருத்து இடமில்லை என்று கூறுகின்ற தேசியத்தை கூறுகின்றவர்கள் இன்று என்ன செய்கின்றார்கள்? பொக்கெட்டை நிரப்பி தமிழ் தேசியத்தை பொக்கெட்டிலே வைத்துக் கொண்டு வெளிநாட்டிலே இருந்து இறக்குமதி செய்யப்பட்டு அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நான் இந்த மண்ணிலே பிறந்து அகதியாக இருந்து ஒரு உடுப்பு கூட போட முடியாமல் இன்று போராடி இந்த மண்ணுக்காக எங்கள் தலைவருடன் இணைந்து கிழக்கை மீட்க புறப்பட்ட இளைஞர் அணியிலே நான் செயலாளராக இருக்கின்றேன். ஆகவே யோசியுங்கள், இந்த மண்
தவங்கள் பூண்டு நாம் சங்கமம் ஆததேது கந்த நீ விலாசம் அன்று மனதுரை.
உனக்கு நிகராக ஏதுமில்லை. புகழே புகழே எங்கும் புகழே வானமே உனக்கு.
பாட்டில் கிழக்கின் முதலமைச்சராக அரசியல் பணியை ஆரம்பித்த அண்ணன் பிள்ளையான் அவர்கள் தமிழ் மக்கள்.
உண்மையிலே இந்த மே தின கூட்டத்தை மிக சிறப்பாக செய்த தமிழ் மக்கள் விடுதலை கட்சி உறுப்பினர்கள் அனைவருக்கும் வருகை தந்தவர்களுக்கும் எனது நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, மே தினம் என்றால் அதனுடைய வரலாற்றை சொல்லாமல் நாங்கள் கடந்து செல்ல முடியாத அடிப்படையிலே சிலவற்றை தொட்டு காட்டிவிட்டு அடுத்த விடயத்துக்கு செல்லலாம் என்று எண்ணுகிறேன். உண்மையிலேயே 18ஆம் நூற்றாண்டு இறுதி பகுதியிலே அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் ஏற்பட்ட, உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி உதயமாவதற்கு முன்னர் பெரும் தேசியவாதிகள் என்று தங்களை இனங்காட்டிக் கொண்டவர்கள் அவர்கள் வந்து எப்பொழுதும் எமது மக்களை ஒரு தொண்டர்களாக, அவர்கள் சொல்வதை அப்படியே 100% ஒழுகுவார்கள் என்ற நம்பிக்கையோடு இருந்தார்கள். எங்களுடைய இளைஞரணி செயலாளர் பேசினார், தன்னுடைய பலிகளை பற்றியெல்லாம் சொன்னார். அவர்கள் சொன்னதன் அடிப்படை என்னவென்றால், அவர்கள் ஆக்கி வைத்த அந்த எண்ணக்கருதான் ஈட்டிலே 77ஆம் ஆண்டு பட்டுக்கோட்டைக்கு பின்னர் போராக வெடித்தது. அந்த போரின் வெடிப்பு காரணமாகத்தான் எத்தனையோ இடம்பெயர்வுகள், எத்தனையோ எரிப்புக்கள், எத்தனையோ உயிரிழப்புகள், எத்தனையோ அழிவுகள், எவ்வளவோ இடம்பெயர்வு வெளிநாட்டுக்கெல்லாம் மக்கள் ஓடினார்கள். ஏன் எனக்கு முன்னால் இருந்த தலைமுறை சிறைகளிலும் டயர் போட்டு எரித்தும் எங்களுக்கு முன்னால் அப்படியே அழிந்து போனது. என்னுடைய தலைமுறை போராட்டத்திலும் வடக்கு நோக்கிய போராட்டமும் கிழக்கு நோக்கிய போராட்டமும் கைதிகளும் என்று அப்படியே அழிந்து போனது. இப்பொழுது இருக்கிற தலைமுறையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது? ஆக துன்பத்தாலும் துயரத்தாலும் ஊறிப்பை கிடந்த மக்களையும் அதேபோன்று யுத்த வடுக்களால் நிரம்பிய இந்த பூமியையும் 2008ஆம் ஆண்டுக்கு பின்னர் நாங்கள் தான் காத்து நிற்கிறோம். அதிலும் இந்த பெருந்தேசியவாதிகள் என்று பேசிக்கொண்டு அல்லது அவர்கள் மாத்திரம்தான் மக்களும் சார்ந்த விடயங்களை செய்வார்கள் என்று தங்களுடைய நலனை மாத்திரம் முன்னிறுத்தி தாங்கள் மாத்திரம் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்ற தீர்மானங்களை அறிவித்துவிட்டு அவர்கள் வெளிநாடுகளுக்கும் கொழும்புகளுக்கும் ஓடிச் செல்ல, அவருடைய பிள்ளைகள் மட்டும் சிறப்பான கல்வியை கற்றுக்கொள்ள, இங்கு எங்களுடைய சுரேஷ் சொன்னது போல முரக்கட்டாஞ்சேனை மக்களும் சித்தாண்டி மக்களும் கிழக்கு மாகாண மக்களும் போராடி கொண்டும் அழிம்பு நிலையிலே விளிம்பு நிலையிலே அப்படியே அள்ளுண்டு போனார்கள். 75 ஆண்டுகள் தாண்டியும் இன்னமும் அதே தலைவருடைய பிள்ளைகள் வந்து அரசியல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம், அதுதான் மேட்டுக்குடி சித்தாந்தம் என்று தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அந்த பிள்ளைகள் யுத்தமெல்லாம் முடிந்து ஓய்ந்து இன்று ஓய்வு நிலை வந்த பின்னர் இங்கு வந்து அரசு செய்வதற்கு இப்பொழுது உங்களுக்கு தெரியும், பெருஞ்சாலிகள் போல 2 பேர் நுழைந்திருக்கிறார்கள். வடக்கிலே ஒரு பெருஞ்சாலி, கிழக்கிலே ஒரு பெருஞ்சாலி. இவர்கள் பெரிய மீட்பர்கள் போல பேசுகிறார்கள். நடந்த காலங்களில் எத்தனை முறை போராடினாலும் நாங்கள் எடுத்த பேர் மிகப்பெரிய அவப்பெயர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அந்த அடிப்படையில் வரலாற்று வாயிலாக நாங்கள் கற்றுக்கொண்ட கசப்பான உணர்வுகளிலே கட்டியெழுப்பப்பட்ட இந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் இயக்கமானது ஒரு பலமான கட்டமைப்பாக மிக பெரும் விருட்சமாக கிழக்கை ஆளக்கூடிய கிழக்கினுடைய அரசியல் தளபதியை நிர்ணயிக்கக்கூடிய நிறுவனமாக மாற்ற வேண்டிய பொறுப்பு இங்கு அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு தொழிலாளி உடையதும் என்பதை இந்த மேதினை கூட்டத்திலே உங்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகிறேன். உங்களுக்கு தெரியும், என்னை பற்றி பலர் சொன்னார்கள்.
என்னை பற்றி பல விமர்சனங்களை செய்தார்கள். எத்தனையோ காட்டிக் கொடுப்புகள் இடம்பெற்றது, எத்தனையோ கசப்பான பேச்சுக்கள், என்னை கரகரக்க வேண்டும், என்னை உயிரெடுக்க வேண்டும், என்னை அவமானப்படுத்த வேண்டும், என்னை சிறையிலே அடைத்தார்கள். என்னுடைய இளமை காலம் 16 வயதிலிருந்து 32 வயதும், 40லிருந்து 45 வயசும் அப்படியே போராட்டத்துக்காக அப்படியே போனது. இருந்தாலும் இந்த இழப்புக்கள் அனைத்தையும் தாங்கிக் கொண்டு கிழக்கு மாகாண உயர்ச்சிக்காக இன்று வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தினுடைய வெற்றி என்பது முழு கிழக்கு மாகாணத்தை மீட்டெடுக்கிற ஒரு வெற்றியாக, ஒரு உறுதியான வெற்றியாக, உறுதியான தளத்திலே அமையப்பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய வேலை திட்டமாக மாறி இருக்கிறது. ஆக கிழக்கு மாகாணத்தின் என்ன விதமான தீர்மானங்கள் வந்தாலும், எப்படியான அரசியல் சூழல் வந்தாலும், ஒரு பேசுகின்ற பேரம் பேசுகிற சக்தியாக தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியை யாரும் தவிர்த்துவிட்டு கடந்து செல்ல முடியாது. ஆகதான் நாங்கள் ஒன்றுபட்ட சக்தியாக கிழக்கு மாகாணத்திலே ஒரு பெரும் விருட்சமாக வளர்வதற்கு உங்களுடைய கரங்களையும் ஆலோசனைகளையும் உங்களுடைய குழந்தைகளையும் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியிலே இணைக்க சொல்லி அறைகூவல் விடுக்கிறேன். ஆக ஒரு பிரமாண்ட இயக்கமாக கடந்த காலங்களிலே நடந்து வந்த தவறுகளை திருத்திக் கொண்டு பணியாற்றுகிற பொழுதோ ஆங்காங்கே பிரச்சனைகள் எழத்தான் செய்யும். பிரச்சனை என்பது இன்று சித்தாண்டியிலே எங்களுடைய விவசாயிகள் அல்லது கால்நடை வளர்ப்பாளர்கள் ஒரு உண்ணாவிரதத்தில் இருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு நான் சொல்லுகிற விஷயம் என்னவென்றால், மனச்சாட்சியோடு கேட்டு பாருங்கள். நான் சொன்னேன், நீங்கள் உண்ணாவிரதம் இருங்கள், உங்களுடைய அழுத்தத்தை பயன்படுத்தி இந்த பிரச்சனையிலே நானும் உங்களுக்கு உதவுவேன் என்று சொன்னேன். அதே ஒன்று உதவி செய்திருக்கிறேன், இப்பொழுது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். கடந்த சில வாரங்களுக்கு முன்னரும் மகாபலி ராஜாங்க அமைச்சர் இங்கு வந்த பொழுது நான் தான் சொன்னேன், உங்களை பற்றி சற்று பிரச்சனையான விடயங்கள் தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கிறது, நீங்கள் செல்லாமல் உங்களுடைய அதிகாரிகளோட அனுப்பி மக்களிடம் பேசுங்கள் என்று சொன்னேன். 3000 ஏக்கர் நிலங்கள் மகாபலி பிரதேசத்திலே அவர்களுக்காக ஒதுக்கப்பட்டு குளங்கள் கட்டித் தருவதாக உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த எல்லைப்புறத்தில் இருக்கிற மக்களை பொலன்னறுவை அம்பாறை மாவட்டத்தோடு குடியமர்த்தி எங்களுடைய மட்டக்களப்புக்குள்ளே அவர்கள் வர முடியாமல் செய்வதற்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அம்பாறை மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அரசியல் ரீதியாகவும் பொலனறுவை மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் ஒத்துழைப்பு வழங்குவதாக பாராளுமன்றத்தில் உத்தரவாதம் தந்திருக்கிறார்கள். ஆகையால் ஒரு பொறுப்பு மிக்க அரசியல் இயக்கமாக எங்களுடைய எதிர்கால தொழிலிலும் எதிர்கால தொழிலாளர்களுடைய நலனிலும் நாங்கள் மிக கவனமாக எங்களுடைய வேலை திட்டங்களை முன்னெடுப்போம்.
அல்லது இந்த பிரச்சனை முடியவே கூடாது, எல்லை பிரச்சனை இருக்க வேண்டும், நாங்கள் அதற்காக குரல் எடுக்க வேண்டும் என்று சில அரசு சார்பற்ற நிறுவனங்களும், அல்லது நான் ஏற்கனவே சொன்னோம், எங்களுடைய தலைவர்களை மிளகாயிரத்து பழகிய சில தலைவர்களும் இதை ஒரு சந்தர்ப்பமாக பிடித்துக் கொள்வதற்கு இடமளிக்க கூடாது, மக்களும் இடமளிக்க கூடாது, நாங்களும் இடமளிக்க மாட்டோம். ஆகையால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியானது இந்த கிழக்கு மாகாண மக்களின் தலைவிதியை சரியான பாதையிலே இட்டுச் செல்லும். இந்த படகு சின்னமும் படகும் உங்களை நிச்சயமாக சரியான இடத்திலே கொண்டு கரை சேர்க்கும். நீங்கள் தொடர்ந்தும் எங்களோடு கரங்கோட்டு செயல்படுங்கள் என அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை அழைப்பையிட்டு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய இந்த மே தின கூட்டத்திலே உரையாற்றுவதற்கு வாய்ப்பையும் என்னுடைய பேச்சை கேட்ட அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.